வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்குது, மூக்கடைப்பு, மூக்கில் இருந்து தண்ணியாக ஒழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து விதை சிகிச்சை மூலமாக எப்படி பண்ணலாம், எப்படி சரி பண்ணலாம், விதை சிகிச்சை மூலமாக எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரி இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்கள் இடது கையை எடுத்துக்கோங்க. இடது கையில் இதுதான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் போட்டு தரேன் பாருங்கள். இடது கையில் பெருவரல் எடுத்துக்கோங்க. பெருவரலில் இதுதான் பாயிண்ட்டு, புரிஞ்சுங்களா? இந்த பாயிண்ட்டை நல்லா ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணும். ஒரு பேனாவுடைய பின்பகுதியை வச்சு நல்லா ப்ரெஸ்ஸிங் கொடுங்க. ப்ரெஸ்ஸிங் கொடுத்தீங்கன்னா ஜலதோஷம் இருக்கவங்களுக்கு வந்து பயங்கரமாக வலி எடுக்கும் அந்த இடம். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே கொடுங்க. அப்படியே மெதுவாக கீழே இருந்து மேலே கொண்டு போங்க. வலி வந்து நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? நல்லா வலி இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு, நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இடது கையில் பெருவரலில், ஏன்னா இதில் தான் அந்த பாயிண்ட் இருக்குது. இதுக்கு அடுத்தாக்கில் இந்த மாதிரியான டேப் ஒன்று வாங்கி வச்சுக்கிடுங்க. Micro power tape, ordinary tape போதும். அதில் ஒரு 4 மிளகு எடுத்து ஒட்டி வச்சுக்கோங்க. 4 மிளகு ஒட்டி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, ப்ரெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல இந்த மிளகு ஒட்டிடுங்க. இந்த இடத்துல இந்த மிளகை நல்லா இப்படி ஒட்டிடுங்க. இதை ஒட்டி விட்டுட்டேன்னா நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெயின் இருக்கும், அந்த இடம் ஃபுல்லாக வலி இருக்கும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் மூக்கு ஒழுகிறது நின்றும், தும்மல் நின்றும், ஜலதோஷம் ஃபுல்லாக அப்படியே நின்றும். வந்து இதை நீங்கள் வந்து பண்ணணும். வீட்டில் பண்ணீங்கன்னா மாத்திரை கத்திரை போடாமல் சரி பண்ணிக்கலாம். விதை சிகிச்சையின் மூலமாக சரி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.